இப்போ நான் ஒரு பயங்கரமான ஒரு படத்தொகுப்பை உங்களுக்கு காட்டி நான் முடிக்க போகிறேன். ஒரு அறிவுரை உங்களுக்கு சொல்லுகிறேன். இது ஒலி ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது நீங்கள் வேண்டுமானால் நிறுத்தி அதை பார்த்து அதை வாசியுங்கள். தயவு செய்து உங்கள் கம்ப்யூட்டருக்கோ உங்கள் போனுக்கோ அந்த படங்களை டவுன்லோட் செய்யாதீர்கள். பிளீஸ். நீங்க இது இது யூடியூப்ல போட்டது இருக்கட்டும், அங்க இருக்கிறதுகளை டிலீட் பண்ணி டிலீட்டட் ஐட்டம்ஸ்ல இருந்து எடுத்துருங்க. நான் பாஸ்டர் பெனிக்கும் அதை தான் சொன்னேன். அவருக்கு அந்த படத்தை அனுப்பின பிறகு நான் அவருக்கு சொன்னேன், ஐயா இதை பாவிச்சுட்டு உங்க போன்ல இருந்து டிலீட் பண்ணிட்டு டிலீட்டட் ஐட்டம்ஸ்ல இருந்தும் அதை அகற்றிடுங்க. தயவு செய்து யாரும் இதை டவுன்லோட் செய்து உங்களிடத்துல வைத்துக் கொள்ளாதீர்கள். ஏன்? இவற்றுக்கு பின்னால் கிரியை செய்யும் அந்த ஆவிகள் உங்களை தாக்கும். ஆகவே அசட்டு துணிவு வரட்டு தைரியம் கொண்டு இவற்றை டவுன்லோட் மாத்திரம் செய்து விடாதீர்கள். இது யூடியூபிலே இருக்கட்டும், அது ஓடும் பொழுது பாருங்கள். வேண்டுமானால் நிறுத்தி அதை வாசித்து விட்டு திரும்ப ஓட விடுங்கள். மற்றபடி அது உங்கள் திரையிலோ உங்கள் கம்ப்யூட்டரிலோ உங்கள் போனிலோ உங்கள் ஹார்ட் டிரைவிலோ எதிலும் அதை வைத்துக் கொள்ளாதீர்கள். நான் உங்களுக்கு ஒரு பட்டியலை போட்டு காட்டப் போகிறேன். எனக்கு மாத்திரம் நேரம் இருந்தால் இந்த ஒவ்வொரு பிசாசும் எப்படி உலகத்தில் கிரியை செய்கிறது, சபைக்குள்ளே கிரியை செய்கிறது என்று என்னால் பேச முடியும். நேரம் இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு அந்த படங்களை காட்டி அந்த பிசாசுகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பிசாசு இன்றைக்கு உயிரோடு எழுப்பி இருக்கின்ற சாத்தான்குரிய அசுத்தாவிகள் எத்தனை விதமா இருக்கின்றன என்று. அதற்காக பழைய பிசாசுகளை மறந்து விடாதீர்கள், அவையும் உண்டு. ஆனால் அதையும் விட பழைய பிசாசுகளை பிசாசு இப்பொழுது எழுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறான் இந்த கடைசி காலத்திலே. அந்த பட்டியலை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். போடுங்க. அட்ராமெலெக். இந்த பேயை பாத்தீங்களா? இது ஒரு ஒரு மிருக முகம், மயில் தோகையோடு கரடியின் தொடைகளோடு காணப்படுகின்ற ஒரு பயங்கரமான கானானிய பிசாசு. இந்த ஆவி, ஐயோ, இதை பார்க்கும் போதே ஒரு மணி நேரம் இதை பற்றி விளக்கப்படுத்த எனக்கு ஆசையா இருக்கிறது. வேண்டாம், அடுத்ததுக்கு போங்க. அட்ராமெலெக், அஷேரா, அஷேரா தூண்கள். சில பேருக்கு சும்மா வரட்டு தைரியம், ஓ எனக்குள்ளே இருக்கிறவர் உலகத்திலே இருக்கிறவனை விட பெரியவர்.
ஆண்டவர் ஏன் இதை செய்ய வேண்டாம் என்கிறார் என்றால் பயத்தினால் அல்ல, அருவருப்பு. ஒரு நரகலை, ஒரு அசிங்கத்தை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்க மாட்டீர்கள். பயத்தினால் அல்ல, அருவருப்பு. போடுங்க ஐயா. இது அஷேரா தூண்கள், அஷேரா பிலஸ் என்று வேதத்திலே இதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட அந்த பேய்களை தான் நான் போட்டிருக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் திரும்ப வந்திருக்கிறது. இந்த உருவங்கள் உங்களுக்கு ஏதேனாவது கண்டால் உங்களுக்கு தெரியும், ஓ இது அந்த பேய் வந்திருக்கிறது. அடுத்தது போடுங்க. கிமோஷ். கிமோஷ் என்கின்றது மனித முகம் மிருக கொம்போடு அமர்ந்திருக்கின்ற ஒரு கிமோஷ் பிசாசு. ஆ போடுங்க. ஓ, இது நீங்க ஏற்கனவே பார்த்துருந்தீங்க, அஷ்டரோத் செமிராமிஸ் என்று சொல்லுகின்ற தோப்பு விக்கிரம். அடுத்ததுக்கு போம். ஓபூஸ் கன்றுக்குட்டி தெய்வம். ம் அடுத்து ஆ நெஸ்ட்ராக். அடுத்து இந்த படங்களை பாருங்க. ஹடாட், இடி இடி முழக்கத்தின் தெய்வம் இது. ஆனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? இது வந்து ஒரு சிரியாவின் பிசாசு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? எலிசாவை தாக்குவதற்கு ஒரு சிறிய ராஜா ராணுவத்தை அனுப்பினான். அந்த ராஜாவினுடைய பெயர் தெரியுமா உங்களுக்கு? பென் ஹடாட். தமிழ்ல பெனாதாத்னு வரும். பென் ஹடாட். இந்த இந்த சாமி விட்டு புள்ளையா அவரு. உம் அடுத்து அதான் ஹடாட், இடி முழக்கத்தின் தெய்வம். எல்லாரும் கொம்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆ போடுங்க, அடுத்தது போடுங்க. ம் தம்மூஸ். இது வந்து பாபிலோன் காலத்தில இருந்து, அங்கே செமிரமிஸ் காலத்துல இருந்து வார ஒரு பிசாசு. ம் இது இது ஒரு அவர்களுக்கு தெய்வ குமாரன். ம் அடுத்தது போடுங்க. யெசபேல் முதல்ல பார்த்துட்டோம், ரைட். அடுத்து அந்த கிறிஸ்துவின் ஆவி, யெசபேலின் ஆவியோடு சேர்ந்து கிரியை செய்கிறது என்ன? அந்த கிறிஸ்துவின் ஆவி. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருங்க. அந்த கிறிஸ்துவின் ஆவியை பற்றி நான் உங்களுக்கு சொல்வதென்றால் அது வேறொன்றும் அல்ல, கிறிஸ்துவின் இடத்தை பிடிக்கும் எதுவும் அந்த கிறிஸ்து. அன்டி என்ற கிறிஸ்து அந்த கிரேக்க சொல்லின் அர்த்தம் எதிர் மாத்திரமல்ல, பதிலும் தான். கிறிஸ்துவுக்கு எதிரானது என்றது மாத்திரமல்ல, கிறிஸ்துவுக்கு பதிலானது. இன்றைக்கு ஒரு ஊழியக்காரன் கர்த்தர் என்னை பயன்படுத்துகிறார் என்றதனால் நான் ஏதாவது அதனால் நன்மை பெற்றுக் கொள்கிறேன் என்றால், எனக்கு பெயர் வருகிறது, எனக்கு புகழ் வருகிறது என்றால் நான் ஒரு அந்தி கிறிஸ்து. யோவான் ஸ்நானன் அழகாய் சொல்லுகிறார், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று. அந்த யோவான் ஸ்நானனுடைய அந்த ஒரு தன்மை நம் அனைவருக்கும் இருக்க வேண்டும். விசேஷமாய் நான் ஊழியம் செய்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், வரங்கள் கொண்டவர்களுக்கு சொல்லுகிறேன், திறமைகள் கொண்டவர்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் அபரிமிதமாய் பயன்படுத்துகிறவர்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தருக்காக பாடல் பாடுகிறவர்களுக்கு சொல்லுகிறேன், பாடல் எழுதுகிறவர்கள், வாத்தியம் வாசிக்கிறவர்கள், ஆராதனை வீரர்கள், பிரசங்கிகள், வேத ஆசிரியர்கள், தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர்கள், அற்புத அடையாளங்கள் செய்கிறவர்கள், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவர்கள், உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் செய்யும் ஊழியங்களினால் உங்களுக்கு பெயரும் புகழும் வந்தால் நீங்கள் அந்தி கிறிஸ்து. உங்களுக்கு பெயரும் புகழும் வராதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த பிசாச போடுங்க ஐயா. நிம்ரோத், இவன் தான் அந்த தம்மூசினுடைய அப்பா. வேதத்திலே இவன் வருகிறான். வேதத்திலே இவன் கர்த்தருக்கு முன்பாக பெரிய வேட்டைக்காரன் என்று பார்க்கிறோம். இவன் தான் பாபேல் கோபுரத்தை கட்டினவன். பாபேல் கோபுரம் என்னத்துக்கு அடையாளம்? விக்கிரக ஆராதனைக்கு அடையாளம். விக்கிரக ஆராதனையின் ஆவி இது. மரணத்தின் ஆவி. இந்த சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டீர்களா, ப்ளூ வேல் என்ற என்ற ஒரு கேம் இருந்தது. இன்றைக்கும் பாருங்கள், தற்கொலைகள் பயங்கரமாய் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதிலும் விசேஷமாக இளைய தலைமுறையினர் தேவையில்லாமல் தற்கொலை செய்து கொள்கின்ற அளவுக்கு துணிவு பிறந்திருக்கிறது இந்த காலத்திலே. தற்கொலையின் ஆவி, கொலையின் ஆவி, கொலைகள் இன்றைக்கு அந்த காலத்திலே மாதிரி அல்ல. இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் கொலை என்பது சர்வசாதாரணமாய் நடக்கிறது. ஆகவே மரணத்தின் ஆவி உயிரோடு எழும்பி இருக்கிறது இப்பொழுது. ஆ அடுத்தது பாதாளத்தின் ஆவின்னு நினைக்கிறேன். ஆமா, பாதாளத்தின் ஆவி. இயேசு சொன்னார், சபையை நான் இந்த கல்லின் மேல் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அவற்றை மேற்கொள்வதில்லை என்று. சரி, பாதாளத்தின் வாசல்கள் என்பது பாதாளத்தின் ஆவிகள் தீர்மானிப்பது. ஆனால் அந்த பாதாளத்தின் ஆவிகள் இன்று புத்துணர்வோடு செயல்பட்டு மக்களை பாதாளத்துக்கு இழுத்து போய் கொண்டிருக்கிறது. அடுத்தது போடுங்க, கீமோஷ். இந்த கீமோஷ் என்கின்ற பிசாசு மோவாபியரின் தெய்வம். மோவாபியர்கள் இன்று இல்லை, ஆனால் மோவாபியரின் தெய்வமாகிய கீமோஷ் எப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அடுத்தது போடுங்க, அமூன், அம்மோனியர்களுடைய தெய்வம் அமூன். ம் போடுங்க. து ஷாரா, ரெண்டு பேர்கள், து ஷாரா ஏதோமியர் தெய்வம். இந்த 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 தெய்வத்தினுடைய கவர்ச்சி எந்த அளவு என்றால், அமத்சியா ராஜா ஏதோமியர்களோடு யுத்தம் செய்யும் பொழுது இஸ்ரவேலிலே இருந்து ஒரு லட்சம் சேவகர்களை கொண்டு வந்திருந்தார் பணம் கொடுத்து. ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்லும் போது தேவன் சொல்லுகிறார், அவர்களை நீ அனுப்பிவிடு, உன் போர் சேவர்களோடு மட்டும் போய் நீ ஏதோமியர்களோடு யுத்தம் செய் என்று அந்த மன்னன் கீழ்ப்படிந்தார். அவ்வளவு தேவ பக்தி உள்ள ஒரு மன்னன் அந்த அமத்சியா. அவர்களை அனுப்பிவிட்டு இவர் போய் ஏதோமியர்களை சேயீர் மலையிலே வைத்து வெற்றி கொள்ளுகிறார். ஆனால் இந்த துஷாரா என்கின்ற அந்த விக்கிரகங்களால் கவரப்பட்டு இவற்றை கொண்டு வந்து இவற்றை வணங்க ஆரம்பித்தார் என்றால் பாருங்களேன், அவ்வளவு பெரிய தேவ மனிதன். அப்பொழுதும் ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறார், தங்களுடைய மக்களை உங்களிடத்திலிருந்து காப்பாற்ற முடியாமல் போன அந்த தெய்வங்களை நீ வணங்குகிறாயே என்று அமத்சியா சொல்லுகிறான். உனக்கு ராஜா, உன்னை ராஜாவின் ஆலோசகராக வைத்தது யார்? நீ ஏன் கொல்லப்பட வேண்டும்? போ, வாயை மூடிக்கொண்டு என்று. அவ்வளவு ஒரு கவர்ச்சியான பிசாசு இந்த துஷாரா என்ற பிசாசு. போடுங்க, ஏதோமியரின் தெய்வம். ஓ எஸ், பெர்ஷியாவின் தெய்வங்கள் ஒரு பட்டியலே நான் வச்சிருக்கேன். சரி, இதெல்லாம் க்ளோஸ் அப்ல பார்க்க தேவையில்லை. பேய்களை ஏன் க்ளோஸ் அப்ல பார்க்கணும்? இத்தனை பிசாசுகள் இன்றைக்கு ஈரானில இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதற்காகத்தான் இந்த ஒன்பது பேய்களையும் போட்டேன். ம் ரெஷெப், ரெஷெப் என்று சொல்லுகின்ற பிசாசுகள். ஐயோ, இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. சரி, பரவாயில்ல, விட்டுருவோம். ஷமாஷ், வேற இவங்கெல்லாம் யாரு? எகிப்திய ஆக்கள். இத்தனை தெய்வங்களும் எண்பத்தி எட்டாம் ஆண்டு வணங்கப்பட ஆரம்பித்து விட்டன. பாருங்க எத்தனை தெய்வங்கள் இருக்குன்ட்டு. எண்பத்தி எட்டுல இருந்து இந்த சிலைகளையே வைத்து இவற்றை வணங்குகின்ற அந்த எகிப்திய தெய்வ கூட்டம் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதானே? ஓ, இன்னொரு ரெண்டு மூணு இருக்கா? கில்காமேஷ், ம் கில்காமேஷ். அஷூர், இவர் அசீரியாவினுடைய தெய்வம். செனக்கெரிப் என்று நான் முதல்ல சொன்னேனே, ரப்சாக்கே அவங்களுடைய பாஸ் அந்த அஷூர் என்கின்ற தெய்வம். இப்போ இதை பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? இத்தனை ஆவிகள், பண்டைய புராதன ஆவிகள் பிசாசினால் எழுப்பப்பட்டு இன்று செயல்படுகின்றன. அப்போ கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் முடிக்கப் போகிறேன். கிறிஸ்தவர்களாகிய நாம் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, முதலாவது நம்முடைய விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த பிசாசுகள் நான் நினைக்கிறேன் இன்றைக்குத்தான் அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும் இப்படியெல்லாம் பிசாசுகள் இருந்தன என்று. இத்தனையும் பழைய ஏற்பாட்டிலே பெயர் குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்ட பிசாசுகள். நீங்கள் பழைய ஏற்பாட்டை வாசிக்கும் பொழுது எத்தனை தடவை இந்த பெயர்களை வாசித்துக் கொண்டு போயிருப்பீர்கள் தெரியுமா? நினைக்காதீர்கள் அவையெல்லாம் அன்றோடு முடிந்து விட்டன என்று. ஆஹா, பிசாசு பழைய பாம்பு மறுபடி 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 அவன் ஒரே காரியத்தை கொண்டு வருவான். போலியான திருத்துவத்தை வைத்து இவை எல்லாவற்றையும் எதன் அடிப்படையில் அவன் செய்கிறான்? தாகோன், பாகால், அஷ்டரோத் என்கின்ற தோப்பு விக்கிரகம். ஆகவே இவ்வளவு பண்டைய பிசாசுகளை அவன் கொண்டு வந்து உலகத்திலே பயங்கரமாய் அவன் செயல்படும் பொழுது நம்முடைய விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ளாவிட்டால் நம்மை அறியாமலேயே பிசாசுகளுக்கு நாம் இடம் கொடுத்து விடுவோம். அதே நேரம் உலகத்திலே வருகின்ற மாற்றங்களை அவதானிக்கும் பொழுது எதுவுமே புதிது என்று நினைக்காதீர்கள். கருச்சிதைவா இருக்கட்டும், எல்ஜிபிடி கியூவா இருக்கட்டும், தன்னின சேர்க்கை, சோதோம் கொமோரா எல்லாம் பண்டைய விஷயங்கள் அல்லவா? அங்கு நடந்தவை இன்று மறுபடியும் நடக்கின்றன. ஒரே வித்தியாசம், அன்று நிராகரிக்கப்பட்டன, இன்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அன்று சட்ட விரோதம், இன்று சட்டப்படி. நம்முடைய விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை காப்பாற்ற வேண்டும். மரணத்தின் பாதாளத்தின் ஆவி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாதாளம் அநேகரை விழுங்கிக் கொண்டிருக்கிறது. காப்பாற்ற வேண்டும். ஆகவே நிறைய சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், நிறைய ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஆண்டவரோடு இருக்கின்ற உறவை ஒழுங்காய் வைத்துக் கொண்டால்தான் கடைசி வரை நமது விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ள முடியும். வசனத்துக்கு நம்மை அர்ப்பணித்து வசனத்தை படிக்க வேண்டும். வசனத்தை வாசிப்பதோடு நிறுத்தாமல் வசனத்தை படியுங்கள், வசனத்தின்படி வாழுங்கள், பிரசங்கங்கள் கேளுங்கள். பாடல்கள் கேட்பது நல்லது, அதிலே மாத்திரம் இருக்க வேண்டாம். வசனம் கேளுங்கள். சரியான விதத்திலே வசனத்தை கற்றுக் கொடுக்கிறவர்களுடைய மூலமாக வசனங்களை கேளுங்கள். கவனமாய் வாழுங்கள். விளங்குதா?